புதுக்கோட்டை மாவட்டம் நத்தமாடிபட்டி கிராமம், எஸ் பழனிசாமி ஆகிய நான் பேசுகிறேன். எங்கள் அப்பா வந்து 1961ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து வந்தாங்க. தொடர்ந்து வந்து வந்து அது 2019 வரைக்கும் எங்களுடைய குடும்பம் ஊரக உள்ளாட்சித்துறையில் தலைவராக இருந்திருக்காங்க. எங்கள் அப்பா இருக்கும் பிற்பாடு ஐயா வந்து மாண்புமிகு எம்ஜிஆர் ஐயா வரும்போது அப்போ வந்து ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சிருந்தார், பழைய தலைவர்களே நீடிக்கலாம், உலக ஊராட்சி உள்ள இது வந்து இல்லை அப்படிங்கையில் அந்த இதை வந்து அப்பாவுக்கு பதில் நான் அதை அந்த பொறுப்பை நான் ஏற்றி நான் ஒரு 5 ஆண்டு நான் அதை பொறுப்பை ஏற்றி பார்த்துருக்கேன். அதனால் எங்கள் அப்பா வந்து அந்த காலத்துலேருந்து காமராசருக்கு கொஞ்சம் வலது கையாகவும் இதாகவும் இருந்தாங்க. படிப்புக்காக வேண்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து அப்போவே காமராசர் உள்ள காலத்திலே அப்பார் வந்து ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் சாப்பாடு, ஒரு வேளை மதிய சாப்பாடு போட்டு பிள்ளைங்களெல்லாம் பார்த்து நல்லா படிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது 1961லிருந்து 2019 வரைக்கும் எங்களுடைய குடும்பம் ஊரக உள்ளாட்சித்துறையில் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து நாங்கள் பணியாற்றியிருக்கோம். மக்கள் பணியும் நல்லா இதாக செஞ்சுருக்கிறோம். எங்கள் அப்பா காமராசர் உள்ள காலத்திலே 1969இல் மதிய உணவு சாப்பாடு கொடுத்து பிள்ளைங்களெல்லாம் அது மாதிரியெல்லாம் ஏழை பாழை பிள்ளைங்களெல்லாம் நல்லா வளர்த்துருக்காங்க. இன்றைக்கி வளர்த்து ஆளாக்கி நல்லா நல்ல விதமாகவும் நல்லா எல்லாம் கவர்மெண்ட்டு உத்தியோகத்துலேயும் வேலையிலையும் இப்படியெல்லாம் இருக்காங்க. நாங்கள் வந்து இந்த நேரத்துக்கு கொஞ்சம் ஒரு இதாக இருந்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் மக்கள் பணியை நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019ஓடு முடிகிற எனக்கு நேர் கூட எனக்கு அண்ணன் பையன் தான் கடைசி லாஸ்ட்டு. மறுபடியும் ஊரக உள்ளாட்சி தேர்தல் வரும்போது எங்கள் ஊரை வந்து சுழற்சி முறையில் எஸ்சி கோட்டாவை ஆக்கிட்டாங்க. அதனால் நாங்கள் நிற்க முடியலை. நிற்கலைனாலும் உள்ள பணி இன்னும் நாங்கள் பார்த்துட்டு நடந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஆரம்ப காலத்திலேயே சூரக்கோட்டை வையாபுரி வன்னியர் தலைமையில் எங்கள் ஊரெல்லாம் தனியாக பிரித்து பஞ்சாயத்தெல்லாம் கூட்டு பஞ்சாயத்தாக இருந்தது தனி பஞ்சாயத்தாக பிரித்து எங்களுக்கு நல்ல உதவி செஞ்சுருக்காங்க. ஐயா காமராசர் ஐயா இருக்க காலத்திலே எங்களுக்கு என்னென்னது இது வகுத்து வைக்கணுமோ அனைத்தும் எல்லாம் வகுத்து வச்சு நல்ல விதமாக செஞ்சு வச்சுருக்காங்க. அதே வந்து நாங்கள் கடைசி வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வரோம். ஐயா அன்னையிலேருந்து இன்று முதல் இன்னமும் அதை நாங்கள் வந்து அந்த பணியை சுழற்சி முறையாக போனாலும் அந்த பணியெல்லாம் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் ஏழை பாழையெல்லாம் விடாமல் நாங்கள் பார்த்து நல்ல விதமாக இருந்துக்கிட்டு இருக்கோம். தமிழகத்தில் வந்து 1961லேருந்து யார் யார் முதலமைச்சராக வந்தாங்களோ அந்த வந்தவங்களுக்கு வந்த காலத்தில் உள்ளவங்க வரும்போதெல்லாம் நாங்கள் வந்து ஊரக உள்ளாட்சித்துறை தலைவராக இருந்திருக்கிறோம். அது வந்து அதனுடைய பர்டிகுலேஷன் எல்லாம் வந்து நாமினேஷன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த நாமினேஷன் தான் நான் வந்து ஐயா நாட்டு மக்கள் உள்ள அனைவரும் படித்து பார்க்கும்படியாக நான் வந்து விளம்பரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம்னா அந்த இது வந்து அந்த அந்த இது 69இல் ஐயா காமராசர் உள்ள காலத்தில் அப்பா வந்து குழந்தைகளுக்கு இந்த படிப்புக்காக வேண்டி குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நல்ல விதமாக ஒரு அதுக்கு என்ன செய்யணும் என்ன பண்ணணும் எந்த இது இல்லாமல் மதிய உணவு சாப்பாடு அதெல்லாம் வந்து கிளியராக பண்ணிக்கிட்டு இதாக இருந்தாங்க. அரசாங்கத்துக்கு செய்து அது அதுக்கு பிற்பாடு தான் காமராசர் ஐயா வந்து மதிய உணவு திட்டம்னு கொண்டு வந்தோம். அந்த மதிய உணவு திட்டத்தை வந்து தான் எங்கள் அப்பா வந்து அதை தலைமை ஏற்று இவர் மூலியமாகவே மறுபடியும் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறத நல்லா செஞ்சாங்க.
உங்கள் ஊராட்சியில் செஞ்சாங்களா?
அது எங்கள் ஊராட்சியில் எங்களுக்கு வந்து எங்களுக்கு தனி பஞ்சாயத்து தானே.
ம்.
அதான் சொல்கிறேனே, 1961 ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி சூரக்கோட்டை வையாபுரி வன்னியர் முயற்சியில் ஐயா காமராசர் ஐயா உத்தரவின் பேரில் எங்களை வந்து கூட்டு பஞ்சாயத்தாக இருந்ததை தனி பஞ்சாயத்தாக பிரித்து கொடுத்து அந்த சர்க்குலரே நான் வச்சுருக்கேன், இன்னும் வச்சுருக்கேன் நான்.
சரி, நீங்கள் வந்து ஒரு கட்சி சார்பாக இருந்தீங்களா?
இல்லை இல்லை, அப்பா வந்து பக்கா காங்கிரஸ்.
அதை சொல்லுங்கள்.
அப்பா வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே பக்கா காங்கிரஸ். அதுக்கு பிற்பாடு தான் இப்போ நாங்கள் வந்து இதை பக்கா காங்கிரஸ் அப்போ வந்து எனக்கு விவரம் தெரியொட்டி நான் வந்து நம்ம திமுக இவ்வளோ அப்படி இருந்து நானும் வந்து திமுகவிலையும் வந்து ஒரு சில இதெல்லாம் நல்ல விதமாக செஞ்சுருக்கேன். இந்த நான் எங்கள் அப்பா இருக்கிறதுல பொறுப்பு வகுக்கும்போது ஒரு சில இதெல்லாம் வந்து நான் மாற்றிருக்கிறேன். அப்பா வந்து குண்டு பல்பு தெருவுக்கெல்லாம் குண்டு பல்பு போட்டிருந்தார். அதை என் பொறுப்பு வந்தது வந்து நான் வந்து அதெல்லாம் டியூப் லைட்டாக மாற்றினேன். அது மாதிரி ஒவ்வொரு தெருவுக்கும் வந்து தண்ணி பிரச்சனைனாக்கா ஒவ்வொரு பைப்புக்கும் ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு ஒரு கேணி, சமுதாய கேணி. அந்த சமுதாய கேணிக்கும் பக்கத்தில் அடி பைப்பு, இதில் தண்ணி இல்லைன்னா இதில் தண்ணி வர, இதில் தண்ணி வரல. மக்களுக்கு வந்து அது மாதிரி சேவை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கோம். இருந்தால் நாங்கள் அந்த மக்களுக்கு அது மாதிரிலாம் சேவை செஞ்சால் வச்சு தான் எங்களை வந்து தொடர்ந்து நிரந்தரமாக எங்களை இருக்கிறதுக்கும் அவங்க மக்கள் இது நல்லா அது ஒரு எங்களுக்கு அருமையாக ஓட்டு போட்டாங்க. எந்த பாகுபாடும் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல். ஆனால் அன்னபோசுங்கிறது கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் நாங்கள் கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டு இருந்தோம். மொத்தம் வந்து 58 வருஷம். 58 வருஷத்தில் 8 வருஷம், 8 வருஷம் இல்லைன்னாக்கா அப்போ 5 5 10, 10ஆக இருந்தாலும் நாங்களாக விருப்பப்பட்டு விட்டு கொடுத்தது. 86, 96 இது ரெண்டும் இல்லை. இது ரெண்டும் வந்து நாங்கள் நிற்கலைன்னா நாங்கள் விட்டு கொடுத்தோம். மக்கள் வந்து சில இதெல்லாம் கோரிக்கை வச்சாங்க, இந்த மாதிரி நீங்களே தொடர்ந்து இருக்கிறீங்களே, எங்களுக்கு ஒரு பீரியடு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு வந்து தொடர்ந்து கேட்கும்போது, சரி இந்த பீரியடு எங்களுக்கு விட்டு கொடுங்கன்னு சொல்லும்போது அப்போ அந்த பீரியடு நாங்களாக விருப்பப்பட்டு விட்டு கொடுத்தது தான், தோற்றதே கிடையாது. அதனால தான் இந்த வந்து 58இல் 8 போக மிச்சம் இருக்கிறது நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கணும். இந்த 58இல் இந்த 2 வருஷம் பாக்கி இருக்குது பாருங்கள், இதுவும் எங்கள் கண்காணிப்பு தான், நாங்கள் பார்க்குறது தான், பார்த்துக்கிட்டே இது பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். அதனால் வந்து எந்த இது யாரும் எந்த இதுவும் குறையும் சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டாங்க. அரசாங்கம் வந்து என்ன சொல்கிறாங்களோ, அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அது பிரகாரம் நாங்கள் நடந்துக்குவோம். அரசாங்கம் அறிவிக்கிறதுக்குள்ளே நாங்கள் செய்வோம்.
செய்வோம். அரசாங்கம் நல்லா செஞ்சுருக்கு, செஞ்சு கொடுத்துருக்கு. நாங்கள் நல்ல முயற்சியாக செஞ்சு கொடுத்துருக்கோம். அன்னைக்கு வந்து எங்கள் அப்பா உள்ள காலத்துல எல்லாம் கூரை வீடு. அப்பா பிரசிடெண்ட்டாக இருக்க காலத்தில் கூரை வீடு. அவர் பிரசிடெண்ட்டாக இருக்க மறுபீரியடு வர்ற காலத்தில் ஓட்டு வீடாக்குனார். அப்புறம் மறுபீரியடு அவர் வரும்போது ஐயா அது 72ல் கலைஞர் ஐயா வந்து காங்கிரீட் வீடுன்னு ஒரு இது கொடுத்தாங்க, ஒரு அறிவிப்பு. அந்த இதை வந்து ஓட்டு வீடை மாற்றி காங்கிரீட்டு வீடாக மாற்றி வீடாக கட்டி கொடுத்துருக்கோம் ஏழைபாளைகளுக்கு. இன்றைக்கி அதாவது எல்லாம் வந்து நல்லா காங்கிரீட்டு வீடு, அது வீடு வந்ததுமே இன்றைக்கி வந்து குறையே இல்லை. எல்லாம் ஒரு கரெக்டாக எல்லாம் அதாவது எந்தெந்த வழியில் எப்படி செய்யணுமோ அது மாதிரிலாம் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம், பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இன்னமும்.
இப்போ மீண்டும் மீண்டும் தேர்தல் அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
அரசு சரி,
அப்போ நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவராக போட்டியிடுவீங்களா?
நான் என்னால் முடியலை, எனக்கு வயசாகிருச்சு. இருந்தாலும் அண்ணன் பையனை நிப்பாட்டுவோம். அவன் அண்ணன் பையனே 2-3 பீரியடு வந்திருக்காப்புல.
ம்.
இப்போ இந்த சுழற்சி முறையாக மாறினதுனால தான் மாறினது. இல்லைன்னா வந்து அண்ணன் பையனே யாரோ ஒரு ஆளை நிப்பாட்டிடுவோம். தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை என்ன வேற ஒன்றும் இல்லை. இவ்வளோ வருஷ காலமாக காமராசர் உள்ள காலத்துலேருந்து அப்பா வந்து கொஞ்சம் நல்லா காங்கிரஸில் இருந்து ரொம்ப பாடுபட்டு எல்லாம் செஞ்சார், நல்லா இதான் பண்ணார். இப்போ கொஞ்சம் ஒரு இதாக இருந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து அரசாங்கம் பார்த்து என்ன இதுக்கு ஒரு இது என்ன செய்கிறாங்களோ இது
என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க அதை சொல்லுங்கள். நீங்கள் மக்கள் வந்து விரிவாக கேட்டால் தான் அரசாங்கம் அதை செய்யும்.
இல்லை. அது வந்து நாங்கள் இவ்வளோ வருஷ காலமாக அது பண்ணியிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். ஏதோ அரசு பார்த்து ஏதோ பிள்ளைங்களுக்கு அதுக்காக பிள்ளைங்களுக்கு நீங்கள் படித்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு அரசு வேலையோ அந்த வேலையோ ஏதோ ஏதோ பார்த்து அரசு என்ன கொடுக்குதோ அதை நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு அதெல்லாம்
அதாவது இப்போ நீங்கள் வந்து நீண்ட காலமாக ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கீங்க, உங்கள் அப்பா இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் உங்கள் அண்ணன் பையங்க இருந்திருக்காங்க.
ஆமாம்.
இந்த அடிப்படையில் அரசுலேருந்து நீங்கள் எந்த பலனும் அனுபவிச்சுக்கலை.
ஆனால் எங்களுக்கு வந்து நாங்கள் எதுவுமே நாங்கள் செஞ்சுக்கல, எடுத்துக்கல, எதுவும் பண்ண கிடையாது. மக்களே சொல்லும். நாளைக்கே வந்து நீங்களே போய் இப்போ நீங்கள் நிருபர்களே போய் நீங்கள் வந்து எங்கள் ஊரில் போய் கேளுங்க, அந்த சிங்காரவேலு உடையாருடைய குடும்பம் எப்படி இருந்துச்சு என்னன்னு கேளுங்க, என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே கேளுங்க. நான் சொல்ல வேண்டியதில்லை. எங்கள் ஊர்லேயே போய் நீங்கள் நேராக கேட்கலாம். அவங்க வந்து அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இந்த எம்ஜிஆர் பீரியடில் அரிசி வெட்டுன்னு போட்டாங்களே தெரியுங்களா?
ம்.
அரிசி வெட்டு அப்போல்லாம் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் தான் அரிசி வெட்டு எல்லாம் வேலைக்கு உணவு திட்டம்னு அரசு அறிவிச்சிச்சு பார்த்துங்களா.
ம். வேலைக்கு உணவு திட்டம் அது. ம்.
காசை தான் கொடுப்பாங்க.
ம்.
காசை கொடுத்துட்டு வேலை செய்கிறவங்களுக்கு எல்லா தலைவர்களுக்கு சொல்கிறேன் நான், எல்லா தலைவர்களும் காசை கொடுத்து கொடுத்து எல்லாம் வேலை பார்ப்பாங்க.
ம்.
அப்புறம் அவங்க வந்து காசை கொடுத்துட்டு அப்புறம் அவங்க வந்து அரிசி மூட்டையெல்லாம் எடுத்துக்குவாங்க. இப்போ நாங்கள் அப்படி இல்லை. எங்களுக்கு வந்து ஏழை பாழைகளுக்கு சாப்பிடணும். காசை கொடுத்தோம்னா காசை கொடுத்தா கடையில் தான் போய் அரிசி வாங்குவாங்க. எங்களுக்கு அது முன்னாடி அந்த அரிசி மூட்டையை கொடு, நான் மக்களுக்கு வந்து ஆண்களுக்கு இத்தனை கிலோ பெண்களுக்கு இத்தனை கிலோன்னு போட்டு போட்டு நாங்கள் வந்து வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் அந்த மாதிரி திட்டத்தை கொண்டு வந்தால் அரிசியை முன்னாடியே வாங்கிக்கிட்டு வந்து ஆம்பளை ஆளுக்கு 4 கிலோ பெண்களுக்கு 3 கிலோன்னு சொல்லி போட்டு அந்த மாதிரியெல்லாம் வேலை வாங்கி அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம். நாங்கள் அரிசியை தான் கொடுத்துருக்கோம். நாங்கள் வந்து அரிசியை நாங்கள் வாங்குறது இல்லை, ஏழை பாழைகளுக்கே தான் கொடுத்துருக்கோம். பணமாக கொடுக்கவே மாட்டோம்.
இப்போ நீங்கள் நலிவடைந்த நிலையில் இருக்கீங்க.
அப்போ அது காய்கறி, அது பிஞ்சு பூ காய்கறி வேணும்னா அதுக்கு வந்து ஏதாவது 1 கிலோ அரை கிலோ ஏதோ குறைச்சிட்டு அதுக்கு ஒரு காசாக கொடுத்து இந்த அரிசி இந்த ஆண்களுக்கு இத்தனை கிலோ, பெண்களுக்கு இத்தனை கிலோ அரிசி உப்பு புளி வாங்குறதுக்கு இவ்வளவு காசு அப்படின்னு சொல்லி அப்படி இப்படி வேலையை வாங்கிக்கிட்டு கொடுத்து விட்ருவோம்.
ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கீங்க, குடும்பம் நலிவடைஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்கள் வாரிசுகளுக்கு அரசுக்கிட்டேருந்து உதவி எதிர்பார்க்குறீங்களா?
ஆ உதவியே இல்லைன்னா என் பிள்ளைங்க படித்த பிள்ளைகளுக்கு ஏதாவது அரசு வேலைகளோ ஏதோ ஒன்று கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னுடைய கோரிக்கை வந்து என்னென்னா, இது வந்து எல்லோரும் படித்து பார்க்கணும் அப்படிங்கிறத தான் வந்து நான் வந்து நாமினேஷன் பண்ணி உங்கள் அது வந்து அது எல்லோரும் விளம்பரமாக கொடுத்துட்டிங்கன்னா அது எல்லோரும் படித்து பார்த்துட்டு படித்து பார்க்கணும், எல்லாம் பார்க்கணும். ஏன்னா தொடர்ந்து இருக்கிறது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து அப்படி இல்லை. ஆரம்பத்தில் தஞ்சாவூர் ஊராட்சி ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்துருக்கோம். இந்த அப்பா பேர் சிங்காரவேலு உடையார்னு பேர் பலகையிலே இருக்குது. நான் வச்சுருக்க பட்டியலில் வந்து தஞ்சாவூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள இத்தனை வருஷ காலமாக இருந்தது. அது பூர்வீகம் எங்களுக்கு. ஐயா வந்து 72 73 புதுக்கோட்டை மாவட்டமாக பிரிக்கும் போது எங்கள் ஊரை வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிரிச்சுட்டாங்க. பிரிக்கும்போது அப்போ வந்து திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் நாங்கள் பார்த்துருக்கேன். திருவரங்குளம் ஊராட்சி அப்போ பிரசிடெண்ட்டு தான். திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியத்துலேயும் பார்த்துருக்கோம். அதுக்கும் பிற்பாடு வந்து இப்போ திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியத்துலேருந்து மாற்றி கந்தர்வக்கோட்டையில் வந்து ஊராட்சி ஒன்றியமாக புதுசாக கட்டினாங்க. அந்த கட்டினது போது தான் கந்தர்வக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து எனக்கு கூட பிறந்த அண்ணன் பையன் பிரசிடெண்ட்டாக நிர்ணயம் பண்ணி அவன் வந்து அவர் வந்து ஒரு ரெண்டு பீரியடாக இருந்திருக்காங்க. அண்ணன் பையனோட முடிஞ்சு போச்சு. மறு பீரியடு தேர்தல் வரும்போது சுழற்சி முறையாக எஸ்சி கோட்டாவை ஆக்கிவிட்டாங்க எங்கள் ஊரை. அதனால் நாங்கள் வந்து யாரும் நிற்கிறதுக்கு முடியாது. இன்னொரு பீரியடு இருக்குது, எஸ்சி கோட்டாவில் இன்னொரு பீரியடு வரும். இதை தவிர்த்திட வேண்டியதுதான். இது வந்து பொது கோட்டா வரும்போது அண்ணன் பையனோ இல்லை யார் என் பேரனோ யாரோ ஒருத்தனை நாங்கள் நிப்பாட்டுவோம், கண்டிப்பாக நிப்பாட்டுவோம், எல்லாம் பண்ணுவோம். அதனால் மக்களுக்கு எப்படி நாங்கள் எங்கள் அப்பா வந்து எப்படி என்ன செஞ்சாரோ அதே மாதிரி நாங்களும் அது மாதிரி எங்கள் பிள்ளைகளும் அது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கு, எங்கள் அண்ணன் பையனும் அது மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஏழை வாழைகளுக்கு எந்த குறையும் நாங்கள் வைக்க மாட்டோம். அந்த பட்டியலில் வந்து அப்பாரு வந்து பிரசிடெண்ட்டில் உள்ள காலத்துலனா 1961ஆம் ஆண்டு உள்ள 19 வரைக்கும்னு போட்டிருக்கேன். அதில் வந்து 80 தொடர்ந்து இருந்திருக்கோம். 86 நாங்கள் விட்டு கொடுத்த பான்மை நாங்கள் இல்லை. 96 அது போல் தான். அது இது ரெண்டும் தவிர பாக்கியெல்லாம் நாங்கள் இருந்திருக்கோம். ஆனால் இந்த எந்தெந்த ஊராட்சி ஒன்றியத்தில் அதிகாரிகளோட நெருங்கி பழகி எல்லா அதிகாரிகளோட பழகி பழகுனதில் அந்தந்த ஒன்றியத்தை போட்டிருக்கோம். தஞ்சாவூர் ஊராட்சி ஒன்றியம், திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியம், கந்தர்வக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் எல்லாம் அந்த அதனுடைய பர்டிகுலேஷன் தான் அதில் வந்து நான் நேமினேஷனில் நான் கண்டு எழுதி வச்சுருக்கிறேன்.